நீ எப்படி மீன் பிடிச்சிட்டு வந்த அப்படின்னு யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். புரியுதா? எப்படி பிடிச்சிட்டு வந்தேன்னு கர்த்தருக்கு தெரியும். இன்னைக்கு பல கிறிஸ்தவர்கள் செய்யற காரியம் என்ன தெரியுமா? போய் மைய வச்சு பிடிச்சிட்டு வந்து எங்க கொடுக்குறோம் நாங்க? யாருக்கு வழி கொடுக்கிறோம்? நீ கொடுத்த உடனே நீ கொடுத்த உடனே கர்த்தர் நீ செய்த எல்லாவற்றையும் கண்டும் காணாதவரை போல இருப்பாரோ? ஏய், அம்மா வரும்போது எதை மட்டும் சொல்லக்கூடாது. ம் அம்மா வரும்போது எதை சொல்லக்கூடாது? உனக்கு பாதி அப்படின்னு பிச்சு கொடுத்த உடனே இந்த பிள்ளை வேணா எப்படி இருக்கும்? வாங்கி தின்றுவிட்டு கண்டும் காணாததை போல இருக்கும். என் ஆண்டவரும் அப்படி இருப்பார் என்று நீ நினைத்தாயோ? கொடுத்த உடனே ஆண்டவர் எப்படி இருப்பார்? சுட்டெரி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். சவுல் ராஜாவா இருந்து போய் போர் செஞ்சுட்டு அங்கு நலமானதை சுட்டெரிக்காம தூக்கிட்டு வந்துட்டு இங்க கடவுள்னு சொன்னா என்ன சொன்னான் தெரியுமா? அதை உம்முடைய தேவனுக்கு பலி செலுத்தும்படியாக. ஏன் நீ அதை வந்து அப்படி பலி செலுத்தின கர்த்தர் அப்படி மனம் குளிர்ந்து உன்னை ஆசீர்வதிப்பார் நீ நினைச்சியோ? ஆண்டவர் அதான் அழகா சொல்லிட்டாரு அங்க வசனத்துல. ரெண்டு அடுத்த வசனம் வாசிங்களேன், இருபத்தி ரெண்டு.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய கீழ்ப்படியாதிருப்பதை பார்க்கிலும்
ஆஹ் ஐயா, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை, அது செவி கொடுக்க சேர்வதே நலம்.
கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும்.
நீ சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நீ எதை கொடுத்தும் ஆண்டவரை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. God never, never, never compromise with your tithes or with your offerings or with your oaths. உன்னுடைய பொருத்தனையினாலோ உன்னுடைய தசமபாகத்தினாலோ உன்னுடைய காணிக்கையினாலோ கர்த்தரை நீ காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. எதுதான் உத்தமம்? எதுதான் உத்தமம்? கீழ்ப்படிதல். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல்.